நடிகர் rajinikanth உக்கு ஜோடியாகும் nayanthara! rajinikanth nelson கூட்டணியில் sun pictures தயாரிப்பில் வெளியாகி பிரம்மாண்ட வெற்றி பெற்ற திரைப்படம் jailer. விரைவில் அந்த திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நயன்தாராவை நடிக்க வைக்க படக்குழு முடிவெடுத்துள்ளதாம். தற்போது nelson jailer 2 கதையை எழுதி வருவதாகவும் அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. jailer 2 திரைப்படத்தை உறுதி செய்த நடிகை jailer திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதை அடுத்து அதன் இரண்டாம் பாகம் உருவாக்க போவதாக தகவல் வெளியானது. அந்த தகவலை உறுதி செய்யும் விதமாக அந்த படத்தில் ரஜினியின் மருமகளாக நடித்த மிர்னா மேனன் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசியுள்ளார். அதாவது தற்போது nelson jailer 2 கதையை எழுதி வருவதாகவும் அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.